வணக்கம்.
வணக்கம். விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin 2 நாள் திருச்சி மாவட்டத்துல சுற்றுப்பயணம் பண்ணாரு. அதாவது மாவட்டம் முழுக்க ஒரு கலக்கு கலக்கி விட்டாரு. ஃபர்ஸ்ட் வந்து காலையில அந்த காலை உணவு திட்டத்தை ஆய்வு பண்ண போனாரு.
காலை உணவு திட்டம்.
பக்கத்துல அல்லூர் கிராமத்துல பாத்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் இருந்த குழந்தைகள் இவரை பார்த்த உடனே ஒரு இன்ப அதிர்ச்சி அந்த பிள்ளைகளுக்கு. அப்படியே கையை கட்டிக்கிட்டு இவரையே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அவருக்கு இந்த குழந்தைகளை பார்க்க, அந்த குழந்தைகள் இவரை பார்க்க சாப்பிடல யாரும். அப்புறம் இவர் தான் அந்த குழந்தைகள்கிட்ட, ஏன் கையை கட்டிக்கிட்டே இருக்கீங்க, எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு சாப்பிட சொன்னாரு. அப்புறம் அந்த குழந்தைகள் சாப்பிட்டுட்டு சாப்பிடுற வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்தார். என்ன படிக்கிறீங்க, உங்க பேர் என்ன, உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு இந்த குழந்தைகள்கிட்ட ரொம்ப ஒரு குழந்தையாவே மாறிட்டாரு, ஆயிட்டாரு.
அந்யோன்யமா இருந்தாங்க.
அதாவது வழக்கமா கலைஞர் தான் அப்படி பண்ணுவாரு, அதை விட இவர் ஒரு ஸ்டெப்பு மேல போயிட்டாருன்னு சொல்லணும். அந்த அளவு எம்ஜிஆர் மாதிரி வந்துட்டாரு.
எம்ஜிஆர்
அந்த அளவு குழந்தைகளோட ரொம்ப அன்பா பேசினாரு. அப்புறம் முக்கொம்புக்கு போனாரு.
ஆமா,
முக்கொம்புல அன்னைக்கு பார்த்து நல்ல வெள்ளம் வந்துகிட்டு இருந்தது.
கரெக்டா. அப்பதான்
எல்லாத்தையும் ஒரு இன்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஆய்வு பண்ணாரு. பண்ணிட்டு ஒரு பச்சைமலைக்கு போனாரு. பச்சைமலையில நம்ம மலைவாழ் சகோதரி ரோஹிணி அவங்க வந்து திருச்சி என்ஐடியில உயர்கல்விக்காக தேர்வாயிருக்காங்க.
என்ஐடியில சேர்ந்தாங்க.
அதாவது ஒரு மலைவாழ் பெண் வந்து இப்படி ஒரு உயர்கல்வி நிறுவனத்துல சேர்றது வந்து ரொம்ப அபூர்வம்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
அதை பாராட்டி போய் அந்த பெண்ணுக்கு பரிசுகள்லாம் கொடுத்துருக்காரு, ஒரு பேனா கொடுத்துருக்காரு.
குடும்பத்துக்கு
ஆமா, குடும்பத்துக்கு கூட அவங்க அண்ணன் அவர் வந்து வேலை டிகிரி முடிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாம இருக்கிறாரு. அவருக்கு ஒரு அரசு பணி ஒதுக்கி கொடுத்து உடனே கொடுத்துட்டாங்க.
அரசு
இந்த பொண்ணுடைய பெற்றோர்களும் இந்த பொண்ணு இவ்வளவு தூரம் உயர்த்தினதுக்காக அவங்களுக்கும் ஏதாவது செஞ்சு ஆகணும்னு ஒரு மினி டிராக்டர் ஒன்று கொடுத்து விவசாயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாரி வழங்கிட்டாரு.
ஒரு பரிசு, ஒரு பரிசு கொடுத்துருக்காரு. ஆமா
அந்த அளவு அவரு அந்த மலைவாழ் மக்களே உதயநிதியை வந்து ரொம்ப போற்ற ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா ஆமா.
அந்த அளவு இந்த மாதிரி படிச்சா நமக்கும் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டாரு.
இல்ல, அதுக்காக தான் அந்த, அதாவது இந்த குழந்தை வந்து ரோஹிணி வந்து ஒரு முன்னோடியா இருக்கணும்.
ஆமா, முன்னோடி.
அதுக்காக தான் அந்த குடும்பத்துக்கு வீடு எல்லா விதத்துலையும் ஒரு பெருசா பண்ண கிடைக்கும்.
ஆமா, அதாவது படிச்சா அவ்வளவும் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த மலைவாழ் மக்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக ஒரு பயணம்.
இது ஒரு
அது வந்து அந்த மலைவாழ் மக்கள் ஒரு 1000 பேருக்கு மேல அங்க திரண்டு இருந்தாங்க. ரொம்ப மக்கள்கிட்ட ரொம்ப ஒரு ஈர்ப்பா இருந்தது. அந்த அளவு அதை முடிச்சுட்டு வந்தாரு. அப்புறம் பல்வேறு நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டாரு. பொதுவா அப்புறம் வந்தீங்கன்னா கலெக்டரேட்ல ஆய்வு கூட்டம்லாம் நடத்தினாரு.
முதல் ஆய்வு கூட்டம். ஆமா ஆமா,
அப்படியா? வழக்கமா சிஎம் தான் இந்த மாதிரி ஆய்வு கூட்டங்கள்லாம் நடத்துவாங்க.
சிஎம் தான் நடத்துவாரு. ஆமா ஆமா ஆமா. சிஎம் எப்படி பண்ணாருன்னா 2-3 மாவட்டங்கள் சேர்ந்து பண்ணுவாரு ஆய்வு கூட்டம். இவர் ஃபர்ஸ்ட் டைம் திருச்சி தான் ஆரம்பிச்சிருக்காரு.
திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும்.
திருச்சி மாவட்டத்தில் உள்ள எல்லா துறை அலுவலர்களும் வந்திருந்தாங்க. அதில் ரிவ்யூ, ஃபுல் ரிவ்யூ பண்ணாரு.
அதுல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் என்ன பண்ணாருன்னா, அதிகாரிகள்ட்ட எல்லாத்துக்கும் பேசினாரு.
ம்.
கடைசியா பத்திரிகைகளுக்கு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு உற்சாகம் ஏற்படுத்துற மாதிரி பத்திரிகையில செய்தி கோரிக்கை வரும்ல, கோரிக்கை அதாவது ரோடு சரியில்லை, இந்த மாதிரி விஷயங்கள், அடிப்படை வசதிகளுக்கெல்லாம் அந்த மாதிரி வந்த செய்திகளை அவங்க ஏற்கனவே முன்கூட்டியே எந்தெந்த செய்தி வந்திருந்ததெல்லாம் நாளிதழ்கள், ஆன்லைனு எல்லாத்துலேயும் வந்ததையும் எடுத்து அந்த ஒரு பர்டிகுலர் பேரையும் சொல்லி இந்த மாதிரி இந்த நாளிதழில் வந்திருக்கு
ம். ஆமா ஆமா. ம். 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 எல்லாம் ம். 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 அதுல இன்னொரு விசேஷம் கவனிச்சீங்களா? நம்ம ஈ தமிழை பத்தி அவர் பேசினாரு.
சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா சொன்னாரு,
ஈ தமிழ்ல வந்து இந்த கோரிக்கை என்னாச்சு அப்படின்ட்டு அவர் அதிகாரிகள்ட்ட கேட்டிருக்காரு.
என்னாச்சுன்னு கேட்டாராம். ஆமா, அதான் அதை பொதுவாகவே நம்ம அதனால தான் நம்ம பேசுகிறோம். அதில் வந்து எல்லாத்துக்கும் வழக்கமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகாரிகளை வந்து ஓப்பனாக கேட்க மாட்டாங்க, சம்மந்தப்பட்ட அதிகாரியை கூப்பிட்டு கேட்பாங்க.
தனியா கேட்பாங்க.
அதே ஆமாம், அதையும் கேட்பாங்க. அதுக்கு கலைஞர்கிட்ட அந்த ஒரு பழக்கம் இருந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
என்ன இது மாதிரி ஹிண்டுல போட்டிருந்தானே,
இல்ல, கலைஞர் வந்து காலையில 5 மணிக்கெல்லாம் எல்லா பேப்பரையும் படிச்சு முடிச்சிருவாரு.
ஆமாம் பார்த்துட்டு, ஆமாம் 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 ஆமாம்
ஒரு பத்திரிகையாளர் கூட அவ்வளவு பேப்பர் படிச்சிருக்க மாட்டாங்க. கலைஞர் அவ்வளவு பேப்பர் படிச்சு விட்டுருவாரு.
பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ அந்த அமைச்சரையோ கூப்பிட்டு என்னையா தினமலர்ல போட்டிருக்கான், என்ன நீ வந்து என்னை வந்து பாரு வா அப்படிங்கிற மாதிரி கேட்டு பேசுவார்.
ம். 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 ஆமா.
அந்த ஒரு பாணியில udhayanidhi என்ன பண்ணாரு, அந்த மாவட்டத்தில் உள்ள சில கோரிக்கைகள் ஏற்கனவே வந்துருந்துச்சு, இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்த சில செய்திகளை கேட்டு வந்திருக்கு, என்ன பதில்னு கேட்டு வாங்குறாரு.
ம். ம். ம்.
இதுல ஒரு ஹைலைட்டா என்ன சொல்லிட்டு போனாரு, ஏற்கனவே இந்த எம்எல்ஏக்கள்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ம். ஆமா ஆமா, நம்ம கூட பேசிக்கிட்டோமே.
ஆமா பேசியிருக்கோம்ல, அதிகாரிகளும் கலெக்டர்லாம் எங்களை வந்து சரியா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க.
மதிக்கிறது இல்ல.
அதனால பொத்த பொதுவாக என்ன பண்ணிட்டாரு, இந்த மீட்டிங்ல முடிக்கிறப்போ கலெக்டருக்கும் அதிகாரிகளுக்கும் இன்னும் ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்க இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்ற விஷயங்களை காது கொடுத்து கேளுங்க, அவங்க உங்களை சந்திக்க வந்தா உடனே அவங்க சந்திங்க, ஏன்னா அவங்க தான் மக்களுடைய பிரதிநிதிகள், அதனால நீங்க அவாய்ட் பண்ணாதீங்கன்னு அப்படி சொல்லாம அப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாரு.
ம். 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 சந்திங்க. பிரதிநிதிகள். ம்.
அதுல இந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் ஒரே பெரிய உற்சாகம், பயங்கர சந்தோஷம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும்.
ஒரே சந்தோஷம்.
என்ன காரணம்னா நம்மளுடைய கோரிக்கையை டக்குன்னு அடிப்படையா ஏன்னா கேட்டுக்கிட்டவரு இன்னைக்கு அதை வந்து உடனே ஓப்பனா சொல்லிட்டார்.
ம். சொல்லிட்டார்.
கலெக்டர்லேருந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு.
ம்.
அது எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம். இதுல எல்லாத்துக்குமே ஒரு சங்கடம் என்னன்னா, நம்ம சீனியர் அமைச்சர் நேரு வந்து ஒரு பட்டும் படாமே இருந்தாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
நேரு. ஆமா, அவர் முகத்துல கூட அன்னைக்கு ஒரு ஒரு பெரிய மகிழ்ச்சியை பார்க்க முடியல.
வழக்கமா பாத்தீங்கன்னாவே திருச்சி மாவட்ட நிகழ்ச்சிகள்னு பாத்தீங்கன்னா அவர் தான் முன்கூட்டியா வந்து அவர் தான் எடுத்து நிகழ்ச்சியை நடத்துவார்.
நடத்துவார்.
ஆமாம் ஆமாம், நல்லா பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து கூப்பிடுவாரு.
ம்.
விஐபி சிஎம் வந்திருந்தாலும் சரி, யார் வந்தாலும் அவர் தான் நின்று முன் நின்று நடத்துவார். ஆனால் 2 அடி பின்னாடியே நின்றுட்டு இருந்தார்.
ம்.
அவர் வந்து முன்னாடியே வந்து வரல.
ம்.
அதே மாதிரி ஆள் வந்து ஒரு ரொம்ப பெரிய கலகலப்பா இல்லை, அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு பலருக்குமே.
இல்ல. ம். ம்.
ஏன் அப்படி இருந்தாரு அமைச்சர் நேரு அப்படிங்கிற ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
பட் அது என்ன விஷயம் என்னன்னு தெரியல.
தெரியல.
ஆமாம், அது நிர்வாக ரீதியான பிரச்சனைகளா அது என்னன்னு தெரியல அது. அதனால அது விஷயம் வந்து பட் நீங்க சொன்ன மாதிரி முதல் ஆய்வு கூட்டம் வந்து கிட்டத்தட்ட அதிகாரிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு கார்டியல் கிடைச்சிது.
திருச்சி. ம். ம்.
என்ன பெருசாக நினச்சிட்டு இருந்தாங்க, என்னென்னா நீ udhayanidhi வந்து என்ன அவரால் பண்ண முடியும், அவரும் இன்னும் விளையாட்டுத்தனமாக தான் இருப்பார், அவர் சினிமா நடிகர் வேற, அவரால் என்ன பண்ண முடியுங்கிறத தாண்டி அவர் நேற்று அந்த 2 நாள் நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் கலந்துக்கிட்டது எல்லாமே அவருடைய அப்ரோச்சு அதிகாரிகள்கிட்ட.
ம். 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 ம்.
ஏன்னா நீங்கள் வழக்கமாக இருக்கிறதோட எம்எல்ஏட்ட பேசுறது, நண்பர்கள்ட்ட பேசுறது இல்லாமல் அதிகாரிகள்கிட்ட பாயிண்டாக பேசணும், அவங்க சொல்கிறத கேட்டுக்கணும்.
ம். ஆமா ஆமா. ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப நல்லா பண்ணாரு.
ம்.
அதனால கிட்டத்தட்ட துணை முதல்வருக்கான எல்லா தகுதியும் அவருக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு.
ம். தகுதியையும் பெற்றிருக்காரு. ஆமா. இன்னைக்கு கூட ஈரோட்ல ஆய்வு பண்றாரு.
ஆமா, இன்னைக்கு ரெண்டாவது ஆய்வு முடிச்சுட்டு நேரம் பை ரோடு அங்கே போயிட்டாரு, ஈரோடு போயிட்டாரு.
ரெண்டாவது நாளா ஈரோட்ல ஆய்வு
ஸோ அதனால அவங்க எல்லாத்துக்கும் ஆஹா துணை முதல்வருடைய முதல் ஆய்வு கூட்டத்தை நம்ம நடத்திட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல அவங்களுக்கு இருக்கு.
அப்படிங்கிற சந்தோஷம் அதிகாரிகளுக்கு.
ஆமா
சரி, திமுக நிகழ்ச்சியை பத்தியும் நம்ம பேசிட்டோம்.
ஆமா, திருச்சியில் நடந்தது.
அப்புறம் திருச்சி மாவட்டத்துல ஒரு அதிமுக சம்பவம்னு ஒண்ணு பேசணும்.
ஆமா, நம்ம இவரு நம்ம karur vijayabaskar.
விஜயபாஸ்கர், karur vijayabaskar, அவர் வந்து இந்த 100 கோடி ஆட்டை போட்ட விஷயத்துல ஜாமீன் வேற கிடைச்சிக்கிட்டு அவருக்கு.
ஆமா ஆமா ஆமா, நில மோசடி, நில மோசடி. ஆமா,
அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு என்னன்னா, இது சிவில் வழக்கு தான், இதெல்லாம் ஒரு வழக்கா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா 100 கோடிக்கு இவர் என்னெல்லாம் பண்ணாரு, அதுல எத்தனை குற்ற பிரிவுகள் இருக்கு,
பிரகாஷ் அடிச்சதுல அந்த பிரகாஷ் வந்து பின்னாடி அடி வாங்கினவரு காயத்தோடு பேட்டி கொடுத்தாரு.
பேட்டி கொடுத்தாரு. அது ஆள் கடத்தல் இருக்குது, கொலை மிரட்டல் இருக்குது. ஆனா இவர் இது ஒரு சிவில் வழக்கு தாங்க, இதெல்லாம் சாதாரண வழக்குங்க அப்படிங்கிறாரு.
வழக்கமா சொல்றதுதானே கேட்டா.
அந்த மாதிரி சொல்லிட்டு அன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக அவங்களுக்கு திருச்சி மத்திய சிறை வந்து ரொம்ப தாய் வீடு மாதிரி எல்லாரும் உள்ளே பூந்துட்டாங்க. அன்னைக்கு சிறையில என்னதான் நடக்குன்னு தெரியல.
நீங்க அதுல ரொம்ப சங்கடமா இல்ல, அது ரொம்ப சங்கடமான விஷயம். எப்படி சிறை அதிகாரிகள் வந்து அவ்வளோ மோசமா நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியல. வழக்கமா பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா நீங்க யாராவது நீங்க போய் பார்க்க போனீங்கன்னா ரெண்டாவது கேட்டுன்னு சொல்றாங்க. அந்த ரெண்டாவது கேட்டை தாண்டி யாருமே போக முடியாது, போகவே முடியாது.
உள்ள போக முடியாது.
இங்க பாத்தீங்கன்னா மெயின் கேட்டுக்கே போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒரு 50-60 பேர் கரூர்காரங்க வந்தவங்க, திருச்சியில இருந்த நிர்வாகிகள், திமுக அண்ணா திமுக நிர்வாகிகளும் அவங்களும் போயிட்டாங்க. என்ன காரணம்? ஏன் திடீர்னு அப்படி ஒரு பாசம் அண்ணா திமுக மேல திருச்சி சிறை நிர்வாகிகளுக்கு அதிகாரிகளுக்கு என்ன அப்படின்னு தெரியல. அது என்ன காரணம்?
இல்ல, அது வந்து அத்துமீறி அவங்க போனாங்களாங்க அல்லது சிறைத்துறையே கண்டுகொள்ளலையாங்கிறது தான் பிரச்சனை.
இல்ல இல்ல சிறைத்துறை கண்டுகலன்னு தான்.
இல்லை,
ஏன்னா நீங்க ஏற்கனவே நீங்க போலீஸ் இருக்கும், கேட் இருக்கும். அதை கேட்டை திறக்காம நீங்க உள்ள போக முடியாது. கதவை திறந்தா தானே உள்ள போக முடியும்.
இவங்க வந்து அனுமதிச்சதுனாலதான் இவ்வளவு நடந்திருக்கு.
அனுமதி கொடுத்துருக்குறாங்க
அதுக்காக இன்னைக்கு சிறைத்துறை அந்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இதெல்லாம் ஒரு நோட்டு போட்டு அனுப்பிச்சிட்டாராம்.
ரகுபதி. ஆமா,
எல்லாருக்கும் விளக்கம் கொடு எனக்கு, எப்படி அத்துமீறி நீ அவ்வளவு வரையும் உள்ள விட்டீங்க.
Very good, very good, very good, very good. நம்ம செய்தி போட்டிருந்தோம், 2 நாளைக்கு முன்னாடி செய்தி போட்டிருந்தோம்.
ஆமா, ஈ தமிழ்ல கூட செய்தி போட்டிருந்தோம்.
ஆமா.
அதை பார்த்துட்டு தான் அவர் அங்க என்ன நடந்ததுன்னு விசாரிச்சிருக்காரு.
ஓ ஓ
விசாரிச்சதுல இங்க இவங்க சிறைத்துறை என்னமோ அவங்கள்ட்ட அதிமுகவிட்ட ஒரு ஐக்கியமா இருக்கிறாங்க, இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு.
ஓ ஓ ஓ.
உடனே சிறைத்துறை அதிகாரியில இருந்து கீழ்மட்டத்து வரைக்கும் எல்லாருடைய பேரையும் கேட்டு அவங்களுக்கெல்லாம் மெமோ கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
நீங்க சிபிசிஐடி கேஸ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசம் அவங்களுக்கு தண்ணி காட்டினவர் mr vijayabaskar.
ஆமா,
அவரை கஷ்டப்பட்டு kerala ல திருச்சூர்ல போய் பிடிச்சிட்டு வர்றாங்க.
புடிச்சிட்டு வந்தாங்க.
இவங்க வந்து இவ்வளவு ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவரை ரொம்ப பாராட்டு விழாக்கு அனுப்பி விடுற மாதிரி அவர் அனுப்பி விடுறதுங்கிறத எப்படின்னு புரியல.
ஆமா ஆமா ஆமா, பெரிய என்னமோ போர் தொடுத்து வெற்றி பெற்று வந்தவரை வரவேற்க மாதிரி வரவேற்க போறாங்க.
நீங்க அதிகாரி, அதாவது அரசு அதிகாரிகள்லயே ஒரு தரப்பு எப்படி இருக்கிறாங்க, ஒரு தரப்பு எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல. இது என்ன காரணம்னு கேட்டிருக்காரா?
இல்ல, அவர் வந்து விளக்கம் கேட்டிருக்காராம். விளக்கம் கேட்டு இதுல அத்துமீறல்கள் ஏதாவது இருந்தது இல்ல, இவங்க எதுக்கு விதியை மீறி இவங்க ஏதாவது சலுகை பண்ணியிருந்தாங்கன்னா நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
இல்ல, அப்பட்டமான விதி மீறல், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. நடவடிக்கை எடுக்க போறாங்களா இல்லைங்கிறது தான் கேள்விக்குரிய ஒழிய அப்ப சஸ்பெண்ட் கூட வாய்ப்பு இருக்கு.
இல்ல, சில அதிகாரிகளுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க.
வெரி குட், நல்ல விஷயம் அது.
ஆமா ஆமா
ஏன்னா இது வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தாதான் கட்சி பாரபட்சம் இல்லாம யார் வந்தாலும் எந்த விஐபி வந்தாலும் அந்த விஷயத்துல தெளிவா இருந்தாங்கன்னா சரியா இருக்கும்.
இருக்கும்.
பார்ப்போம், நல்லதை பார்ப்போம், நடக்கும்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.